அன்பார்ந்த Ashiq Today நேயர்களே, பலஸ்தீன் இஸ்ரேல் போர் கிட்டத்தட்ட ஐந்து மாசத்தை கடந்து நிகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த வேளையில ஹூதிக்கள் உடனடியாக இன்னைக்கு பேரூத்தில் ஹமாசுடைய தலைவர்களை சந்திச்சிருக்காங்க. மறுபக்கம் சிரியாவில் இருக்கக்கூடிய பாதுகாப்பு அமைச்சர்கள் எல்லாமே உடனடியாக ஈரானுக்கு சென்று அங்க இருக்கக்கூடிய முக்கிய தலைவர்களை சந்திச்சு சில விஷயங்களை பேசி கொண்டிருக்கிறாங்க. இந்த வேளையில ஹமாஸ் தனது அதிகாரப்பூர்வமான சில அறிவிப்புகளையும் ஹமாஸ் மற்றும் ஹமாஸோடு சேர்ந்த இயக்கங்கள் வெளியிட்டுக் கொண்டிருக்கிறாங்க. மறுபக்கம் காசாவுல உணவுப் பொருட்கள் ஓரளவு சில இடங்களை நோக்கி வந்து கொண்டிருக்குது. என்னைக்குமே இல்லாத அளவுக்கு இன்றைய தேதியில சில ட்ரக்குகள் உள்ள போயிட்டு இருக்கு அப்படிங்கிற செய்தியும் வந்த வண்ணம் இருக்கு. ஸோ இந்த செய்தியை குறித்து தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். நான் உங்கள் ஆஷிக், இது Ashiq Today. நன்மை ஏவி தீமை தடுத்து இந்த சமூகத்தில் நல்லதோர் மாற்றம் செய்வோம். அன்பார்ந்த நண்பர்களே, உணவு தட்டுப்பாடு என்பது காசாவுல அனுதினமும் அதிகமாக காணப்படுது. இதனால பல நபர்கள் பசியோடு இறந்து கொண்டிருக்கக்கூடிய காட்சியை நம்மளால பார்க்க முடியுது. இந்த வேளையில நேற்றைய தினம் ஒரு நபர் எக்ஸலத்துல ஒரு பதிவு போட்டிருந்தாரு. அதுல அவர் என்ன சொல்றாருன்னா, தனக்கும் தன் தந்தைக்கும் இருக்கக்கூடிய உணவு இது மட்டும்தான், இதை வைத்துதான் சகுரும் செய்கின்றோம், இதை வைத்துதான் நோம்பும் திறக்கின்றோம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு புகைப்படத்தை வெளியிடுறாரு. அந்த புகைப்படத்தை நீங்க பார்க்கக்கூடிய சமயத்துல அதுல பாருங்க, இரண்டே இரண்டு தக்காளி, இரண்டு டம்ளர்ல தண்ணி இருக்கு. ஸோ அந்த தா தந்தையும் மகனும் இந்த உணவை வைத்தே நோன்பும் வைக்கிறார்கள், இந்த உணவை வைத்தே நோன்பும் திறக்கிறார்கள்னா அங்கு இந்த ரமலான் காலத்துல உணவு தட்டுப்பாடு என்பது எந்த அளவு தலை தூக்கி காணப்படுகிறது என்ற விஷயத்தை நம்மளால பார்க்க முடியுது. உணவில்லாமல் நோன்பு வைப்பது என்பது எவ்வளவு பெரிய சிரமம். அதுவும் அந்த வெயில் காலத்துல சுத்தி கட்டிடங்கள்லாம் ரொம்ப ஹீட்டா இருக்கும், எந்தவித நிழல் பகுதியிலும் கிடைக்காது, எந்தவித ஓய்வும் கிடைக்காது, எல்லா நேரமும் கொண்டு சத்தம். இதில் சகருக்கு எந்திரிக்கணும், தொழுகணும், நோன்பு வைக்கணும் அப்படிங்கிறது நிச்சயமாக உலகத்துல எந்த முஸ்லீம்களுக்கும் இப்படிப்பட்ட ஒரு சூழல் வந்ததில்லை என்பதுதான் உண்மை. அத்தகைய சூழலில் தான் இன்னைக்கு காசா மக்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஸோ இந்த சூழல்ல தான் இன்றைய தேதியில சில குறிப்பிட்ட உணவுப் பொருட்கள் எல்லாமே கூடுதலாக வந்திருக்கு. ஜோர்டான் மற்றும் யூஎஸ் கூடுதலான உணவுப் பொருட்களை இன்னைக்கு கிட்டத்தட்ட பதிமூணு ட்ரக்குகள் அனுப்பியிருக்கு. இந்த பதிமூணு ட்ரக்குகளில் பார்த்தீங்கன்னா ஏழு ட்ரக் ஜபாலியா முகாமுக்கு போயிருக்கு, ஆறு ட்ரக் காசாவுடைய மேற்கு பகுதிக்கு போயிருக்கு. என்னைக்கும் இல்லாத அளவுக்கு இன்றைய தேதியில கொஞ்சம் உணவுப் பொருட்கள் அதிகமாக போயிருக்குன்னு சொல்லலாம். ஆனால் ஜபாலி வடக்கு காசா பகுதிக்கு போன இந்த உணவுகள் எல்லாமே இன்னைக்கு இன்னைக்கும் தெற்கு காசா பகுதி, இன்னும் வடக்கு காசா பகுதியில் இருக்கக்கூடிய கடைசி எல்லைகள், அதாவது நுஸ்ரத் கேம்ப் ஆகட்டும், இன்னும் வந்து அல் அல் ரமாட்டி என்று சொல்லக்கூடிய கேம்ப் ஆகட்டும், இந்த கேம்புகளுக்கு உணவுப் பொருளை இதுவரையும் போல அது ஒரு மொ மொபைல் ஏரியாவாட்ட, ரிமோட் ஏரியாவாட்ட மாறிடுச்சு. எந்த வித தகவல் தொடர்பும் இல்லை, அந்த மக்கள் என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிற எந்த வித தகவலும் இன்னைக்கு கிடைக்கல. ஸோ அந்த மக்கள் நோன்பு நோட்கிறார்களா என்ற எந்த தகவலும் கிடைக்கல. ஸோ அங்கே தான் உணவு அதிகமாக போகணும் அப்படிங்கிறதான் இன்னைக்கு கோரிக்கை காணப்படுது. இன்னைக்கு கணக்கு பிரகாரம் யூஎஸ் மற்றும் இந்த ஜோர்டான் பல்வேறு உணவுப் பொருட்கள் போயிருக்குல்ல, இதோடைய கணக்கு விகிதத்தை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இன்னைய தேதியில ஐந்து மூணு லட்சம் உணவு பொட்டலங்கள் போட்டிருக்காங்க, ஒரு லட்சம் வாட்டர் பாட்டில் போட்டிருக்கிறாங்க. ஆனால் அங்கே இருக்கக்கூடிய மக்களுடைய தொகை என்ன? கிட்டத்தட்ட பத்து லட்சத்துக்கும் அதிகமான மக்கள் தொகைக்கு மூணு லட்சம் உணவுகள் போட்டால் மீதம் இருக்கக்கூடிய நிலை நபர்களுடைய நிலைமை என்ன? அப்போ இந்த அளவு தான் உணவுப் பொருட்கள் என்பது இன்னைக்கு உள்ள போக முடியாத சூழல்ல இருக்குது. அமெரிக்கா கூட வான்வழியாக தான் நான் போடுவேங்கிற விஷயத்துல நிற்கிது தவிர ரஃபாவில் அணி அணியாக நிற்கக்கூடிய அந்த உணவுப் பொருட்களை ஒரே ஒரு நாள் அந்த ரஃபாவுடைய எல்லையை திறந்தாங்கன்னா அந்த காசா மக்கள் எல்லாமே இந்த உணவுப் பொருட்களை பெற்றுக்கொண்டு மிகப்பெரிய அளவு சந்தோஷம் அடைவாங்க. காரணம், இன்னைக்கு ஸ்பெயின், ஜெ இன்னும் வந்து பல்வேறு மேற்கத்திய நாடுகளாகட்டும், இஸ்லாமிய நாடுகள் சில நாடுகளாகட்டும், இந்த நாடுகளுடைய குறிப்பாக ரஷ்யாவாகட்டும், இவங்கெல்லாம் இரநூறு டன், முந்நூறு டன், ஐநூறு டன்னு சொல்லிட்டு உணவுப் பொருட்கள் எல்லாமே ட்ரக்கில் அனுப்பியிருக்காங்க. இந்த ட்ரக்குகள் எல்லாமே இன்றைய தேதி வரைக்கும் ரஃபாவில் தான் அணி அணியாக நிற்கிது. ஒரே ஒரு நாள் இந்த ட்ரக்குகளை அந்த வழியாக விட்டாங்கன்னா எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனால் அமெரிக்கா ஒரு பம்மாத்து வேலையை காட்டணும்னு சொல்லிட்டு இன்னைக்கு வான்வழியாக கொண்டு வந்து இந்த உணவுப் பொருட்களை சேர்க்குது. அந்த அளவு நிலைமையை ரொம்ப இக்கட்டான சூழலில் வந்து இன்னைக்கு அமெரிக்கா மாற்றி வச்சிருக்கு நம்மளால சொல்லலாம். மறுபக்கம் அமெரிக்காவுடைய எலெக்ஷன் இன்னைக்கு ரொம்ப சூடு பிடிச்சு போயிட்டு இருக்குது. ஒரு பக்கம் ஜோ பைடன் மிகப்பெரிய அளவில் தன்னை நிலைநாட்டிக்கொள்ள காசாவை ஆதரிப்பது போல, அந்த மக்களுக்கு உணவுப் பொருள்லாம் கொடுப்பது போல ஒரு ஏமாற்று வேலையை செய்து நெத்தன்யாகுவை எதிர்த்து பேசக்கூடிய அளவுக்கு ஒரு பொய்யான வேலையை செஞ்சுட்டு இருக்கிறார். மறுபக்கம் ட்ரம்ப் இந்த சூழலை சரியா பயன்படுத்தி நெத்தன்யாகுடைய முகத்தை கிழித்து கொண்டு இந்த எலெக்ஷன்ல வின் பண்ணுங்கிறத குறிக்கோளா இருக்கிறார். அவர் எந்த அளவு சொல்றாருன்னா, ஒருவேளை இந்த ட்ரம்ப் நான் ஜெயிக்கலையாட்டி அமெரிக்கா ரத்த களரியா மாறிடும், அதனால என்னை ஜெயிக்க வைக்கிறதா உங்களுக்கு ஒரே வழி அப்படிங்கிற விஷயத்தை பதிவு செய்கிறார். மறுபக்கம் என்ன சொல்றாரு, நான் நிச்சயமாக இந்த போரை பொறுத்த வரைக்கும் கூடுதலாக நான் செயல்பட்டிருப்பேன், ஹமாஸை அழிப்பதில் முன்னணியா அந்த தீவிரவாத அமைப்பை அழிப்பதால நான் செயல்பட்டிருப்பேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் பதிவு செஞ்சுட்டு போறாரு. மறுபக்கம் உக்ரைனுடைய தலைவராக இருக்கக்கூடிய ஜெலன்ஸ்கியை குறித்த விமர்சனத்தையும் முன்வைக்கிறார். ஒவ்வொரு முறை ஜெனல் ஜெலன்ஸ்கி அமெரிக்காவுக்கு வந்துட்டு போகக்கூடிய சமயத்துல ஐம்பதுல இருந்து அறுபது மில்லியன் டாலரை எடுத்துட்டு தானே போயிட்டு இருக்கிறாருங்கிற ஒரு குற்றச்சாட்டையும் முன்வைக்கிறாரு. ஸோ இவருடைய பார்வை எந்த அளவு இருக்குன்னு கேட்டீங்கன்னா, அந்த டீப் ஸ்டேட், ஆழமான ஸ்டேட்னு சொல்லுவாங்களா அமெரிக்காவே, அந்த டீப் ஸ்டேட்டுடைய தத்துவார்த்த சிந்தனை என்னன்னு கேட்டீங்கன்னா, அதிகார பீடத்தில் இருந்து கொண்டு தான் உலகத்திற்கே ராஜாவாக நாட்டாமையாக இருக்க வேண்டும் என்பதில் மாற்று கருத்து இல்லாம தான் அந்த டீப் ஸ்டேட் என்று சொல்லக்கூடிய அந்த நிலைப்பாடு இருக்கும். எவ்வளோ பிரசிடென்ட் வந்தாலும் சரி, எவ்வளோ அதிக அதிபர்கள் அங்கே மாறினாலும் சரி, அவர்களுக்குள்ள இந்த நிலைப்பாடு என்பது நிச்சயமா இருக்கும். அந்த மோட்டிவ்ல தான் செயல்படுவாங்க. ஸோ அதையும் ட்ரம்ப் என்ன பண்றாரு, விட்டு கொடுக்காம பேசிட்டு இருக்கிறாரு. மறுபக்கம் ஜோ பைடனும் எதிர்த்து பேசக்கூடிய ஒரு நிலைப்பாட்டில் இருந்து கொண்டிருக்கிறார். ஸோ இந்த வேளையில காசாவுல ஒரு துயரமான சம்பவம் நடந்திருக்கு. இந்த சம்பவம் நிச்சயமாக உள்ளளவு மிகப்பெரிய ஒரு வலியை மக்களுக்கு ஏற்படுத்துகிறது. நேற்றைய தினம் வெஸ்ட் பேங்க்ல இருக்கக்கூடிய ஜெனின் பகுதியில ஐஓஎஃப் இந்த தீவிரவாத குழுக்கள்லாம் ஒரு சாவடி முகாம்ல நின்று கொண்டிருக்கிறார்கள். அந்த இடத்துல லயன் என்று சொல்லக்கூடிய பதிமூணு வயது சிறுமி சிறு கல் எடுத்து அங்க போன அந்த மெர்கவா டேங்க் மேல வீசி இருக்கிறாங்க. அந்த கல்லு பட்ட பின்னாடி உடனடியாக அந்த பதிமூணு வயது சிறுமி லயனை வந்து இந்த ஐஓஎஃப் தீவிரவாதிகள் கைது செஞ்சு கூட்டு போயிடுறாங்க. ஐந்து நாள் காவல்ல வச்சிருக்கிறாங்க. இந்த ஐந்து நாள் காவல்ல மிகப்பெரிய அளவுல அந்த பதிமூணு வயது சிறுமியை குடும்பப்படுத்தியிருக்காங்க. எந்த அளவுனா தண்ணி உணவு எதுவுமே கொடுக்காம அந்த சிறுமியை பாலியல் வன்புணர்வு பல நபர்கள் சேர்ந்து செஞ்சிருக்கிறாங்க. இதன் மூலம் அந்த குழந்தையோட உடல் உறுப்புகள் பாதிக்கப்பட்டிருக்கு. இந்த நிலைமையில மீண்டும் ஐந்து நாள் கழிச்சு அதே சாவடி பக்கத்துல, அந்த சுங்கச்சாவடி பக்கத்துல கொண்டு வந்து இறக்கி விட்டுட்டு போயிடுறாங்க. உடல் மெலிந்த நிலையில உயிருக்கு போராடி இருக்கிறாங்க. இதை பார்த்து அங்க இருக்கக்கூடிய மக்கள் எல்லாமே அந்த குழந்தையை மீட்டு அந்த தந்தையை மீட்டு இன்னைக்கு மருத்துவமனையில பரிசோதனையில இருக்கிறாங்க. தீவிர சிகிச்சை பிரிவுல மருத்துவம் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த சுச்சுவேஷன்ல அந்த குழந்தைகிட்ட என்ன வார்த்தை பயன்படுத்தியிருக்காங்கன்னா, இந்த ஐஓஎஃப் தீவிரவாதிகள் உன் பேர் என்னன்னு கேட்டு உனக்கு தங்கச்சிலா இருக்கான்னு கேட்டுட்டு, ஓ உனக்கு ஒன்பது வயது தங்கச்சி இருக்கா, நீ எழுதி வச்சுக்க, உனது ஒன்பது வயது தங்கச்சியும் உன்னை எப்படி நாங்கள் செஞ்சோமோ இதே போன்ற ஒரு கொடூரத்தன்மையை செய்வோங்கிற ஒரு தீவிரவாத தன்மையை இன்னைக்கு ஐ ஐஓஎஃப் தீவிரவாத அமைப்பு இன்னைக்கு வெளியிட்டிருக்கு. ஸோ இந்த அளவு வெளிப்படையாகவே இன்னைக்கு பாலியல் அத்துமீறல்கள், இனப்படுகொலை விஷயத்தில் வெளிப்படையாக செயல்படுவது என்ற எல்லா விஷயத்தையும் கண்கூடாகவே செய்யுது. ஆனால் இதை பார்த்து கொண்டும் ஐசிஜி ஐசிஜி என்று சொல்லக்கூடிய சர்வதேச நீதிமன்றங்கள், குற்றவியல் நீதிமன்றங்கள் அமைதியாக மௌனமாக கடந்து போகுது அப்படின்னா நிச்சயமாக இவருடைய சட்டங்களும் நீதிகளும் இந்த மக்களுக்கு ஒரு காலம் நீதியை வழங்கி கொடுக்காது, நிவாரணத்தை வழங்கி கொடுக்காது, இந்த போரை நிறுத்தாது அப்படிங்கிற விஷயத்தை தான் நம்மளால பார்க்க முடியுது. அடுத்து இன்னைக்கு கிட்டத்தட்ட முப்பதாயிரம் நபர்கள் காசாவில் இறந்திருக்கிறாங்க அக்டோபர் ஏழுல இருந்து. ஆனா இன்னைக்கு கூடுதலான ஒரு ரிப்போர்ட் வந்திருக்கு. அந்த கட்டிடங்களுக்கு கீழே புதைக்கப்பட்ட உடல்கள் மட்டும் கிட்டத்தட்ட எட்டாயிரம் ஜனாசாக்கள். அப்ப முப்பத்தெட்டாயிரத்துல இருந்து நாற்பதாயிரம் நபர்கள் மொத்தமா இறந்திருக்காங்க. இன்னும் எட்டாயிரம் ஜனாசாக்கள் அந்த மண்ணுக்கு கீழே கட்டிடத்துக்குள்ள புதைந்து கிடக்குது. அந்த ஜனாசாக்கள் எப்படிப்பட்ட நிலையில் இருக்குன்னா அழுகி போய் கைகாலெல்லாம் பேர்ந்து கண் கொண்டு பார்க்க முடியாத நிலையில அந்த ஜனாசாக்கள் இருக்கு. எடுத்து அடக்கம் செய்யக்கூடிய முடியல. காரணம், அந்த கட்டிடங்களுக்கு மேலதான் இந்த ஐடிஎஃப் தீவிரவாத துருப்புகள் நின்று பல்வேறு சண்டைகளை நிகழ்த்தி கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற விஷயத்தை பார்க்க முடியுது. நேற்றைய தினம் நாலரை மணிக்கு கிட்ட கிட்டத்தட்ட சகருக்கு அப்புறம் ஆரம்பித்த ஒரு சண்டை, அந்த சண்டை இன்னைக்கு இன்னைக்கு வரையும் இப்போ வரையும் நீடிச்சிட்டு இருக்குது. குறிப்பாக பல்வேறு இடங்களில் நீடிச்சிட்டு இருக்குது. எங்கெங்கன்னு கேட்டிங்கன்னா குவைத் ரவுண்டானா, டேரல் பலத், நுஸ்ரத், பிஷாரா, சியாம் மற்றும் குறிப்பிட்ட தெருக்கள், அதே மாதிரி பல்வேறு குடியிருப்புகள் கட்டிடங்களை நோக்கி தகர்த்திருக்காங்க. அல் ஷாதி, ஷேக் ரத்வான், அல் நஸ்ரி போன்ற கட்டிடங்கள், அதாவது குடும்பமாக இருப்பாங்க அந்த கட்டிடங்களை நோக்கி, முகாம்களை நோக்கி மிகப்பெரிய அளவில் இன்னைக்கு ஏவுகணை ஏவி பல்வேறு தாக்குதலை இஸ்ரேல் தொடர்ந்து நீங்க நடத்தி கொண்டிருக்குது. அது இல்லாமல் லெபனான் இருக்கக்கூடிய மஹஷர் என்று சொல்லக்கூடிய ஒரு கிராம பகுதி மேலேயும் தாக்குதல் நடத்தி கொண்டிருக்குது. ஸோ எந்த விதத்திலும் தங்களது தாக்குதலை பின்னடையாமல் தொடர்ந்து வெகுஜன மக்கள் மேலே, அப்பாவி மக்கள் மேலேயே இன்னைக்கு தாக்குதல் நடத்தி ஒரு இனப்படுகொலையை சுத்தி இன சுத்திகரிப்பை நாம் செய்து முடிக்க வேண்டும் என்ற விஷயத்துல கொஞ்சமும் பின்னடையாமல் இன்னைக்கு இந்த ஐடிஎஃப் தீவிரவாத அமைப்பு செயல்பட்டு கொண்டிருக்கிறது. ஸோ இந்த வேளையில ஹமாஸ், அல் ஜிஹாத் அமைப்பு, பலஸ்தீன விடுதலை அமைப்பு, அதே மாதிரி பலஸ்தீன விடுதலை அமைப்பிலே பாப்புலர் ஃப்ரண்ட் என்ற நேம்ல ஒரு அமைப்பு இருக்கு. அதே மாதிரி வந்து அல் முஜாஹிதீன் அமைப்பாகட்டும், இன்னும் பல்வேறு பிரிகேட்டர், அதாவது காசால் இருக்கக்கூடிய பிரிகேட்டர் ஒட்டுமொத்தமாக சரி சேர்ந்து ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறாங்க. எங்களது தூஃபான் அல் அக்ஸா, அக்ஸா ஃபிளட், அக்ஸா பெருவெள்ளம் என்ற அந்த பயணத்துல நாங்கள் இந்த ரமலான்ல எங்களது போரை முன்னோக்கி கொண்டு சென்று கொண்டிருக்கின்றோம். இன்றும் சொல்கின்றோம், எந்த விதத்திலும் இந்த இஸ்ரேலுடைய தீவிரவாத அமைப்பு ஒரு வெற்றியை கூட பதிவு செய்யலாம். பல இஸ்ரேலுடைய துருப்புக்கள் தளபதிகள் கொல்லப்பட்டு கொண்டுதான் இருக்கிறார்கள். அவருடைய இராணுவ தளவாடங்கள், மெர்கவா டேங்குகள், ஏபிசி டேங்குகள் என்று எல்லாமே டெமாலிஷ் அழிக்கப்பட்டு கொண்டுதான் இருக்கிறது. எங்களுடைய இலக்கு இன்ஷா அல்லாஹ் நிச்சயமாக இந்த ரமலான்ல அல் அக்ஸாவில் இந்த மக்களை தொலை வைக்க வேண்டும் என்பதுதான் இந்த சமயத்தில் எங்களுடைய இலக்கு. மேலும் மக்களை பாதுகாக்க வேண்டும், உணவுப் பொருட்களை உள்ளே கொண்டு வர வேண்டும், துருப்புகளை வெளியேற்ற வேண்டும் என்ற எல்லா திட்டங்களையும் நாங்கள் முன்மொழிந்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் இஸ்ரேலுடைய நெத்தன்யாகு, தீவிரவாத நெத்தன்யாகு இதற்கு உடன்பாடு இல்லாமல் செயல்பட்டு கொண்டிருக்கிறார் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இந்த ரெசிஸ்டன்ட் அமைப்புகள்லாம் ஒட்டுமொத்த வெளியிடுது. ஸோ இவர்களுடைய அழைப்பை ஏற்று இந்த ரமலான் ஒன்றுலேருந்து இன்னைக்கு வரைக்கும் அந்த அக்ஸால எப்பயுமே ஆயிரம் ரெண்டாயிரம் நபர்கள் தான் உள்ள நுழைய முடியும் அக்டோபர் ஏழுல இருந்து. ஆனால் இன்னைக்கு ரமலான் ஆரம்பிச்சிருந்து ஐவேளை தொழுகையாகட்டும் தெராவி தொழுகையாகட்டும் குறைந்தது நாற்பதாயிரத்துலேருந்து எழுபதாயிரம் நபர்கள் தொழுதிருக்கிறாங்க. கடந்த ஜும்மா தினத்தன்று எழுபத்தைந்தாயிரம் எழுபத்தையாயிரம் நபர்கள் தொழுதிருக்காங்க. நேற்றைய தெராவி, இன்னைக்கு வந்து அவங்களுக்கு ஏழாவது நோன்பு, கிட்டத்தட்ட அவர்கள் நேற்றைய தெராவில கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் நபர்கள் அல் அக்ஸா பள்ளிவாசல தொழுதிருக்காங்க. ஸோ அல் அக்ஸா தான் எங்கள் உயிர், அல் அக்ஸா தான் எங்களது இலக்கு, அல் அக்ஸாவை மீட்க வேண்டும் என்ற விஷயத்துல துளியளவும் பின்னடையாமல் அல் கஸ்ஸாம் பிரிகேட் இன்னைக்கு செயல்பட்டு கொண்டிருக்கு அப்படிங்கிற விஷயத்தை நம்மளால இங்கே பார்க்க முடியுது. சில தகவல்களை திரட்டி கொண்டு இன்ஷா அல்லாஹ் விரைவில் வந்து உங்களை சந்திக்கின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.